அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம தன் விதிக்கு தானே கர்த்தா அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சியான விஷயத்த இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இதில் என்ன போட்டிருக்காருன்னா, சாமி தாமர் லேன் அப்படிங்கிற ஒரு கொடிய அதிபர் வந்து ஒருத்தன் வந்து இருக்கிறான். அந்த அதிபர் வந்து பாரசீக தேசத்தை வந்து ஜெயிச்சுட்டு தான் கொண்டாடுற விதமாக 90,000 மனித தலைகளை வந்து வெட்டி ஒரு கோபுரம் மாதிரி அமைச்சு அதில் வந்து அந்த தாமர்லேன் அப்படிங்கிற அரசன் வந்து குடிகொண்டு வாழ்ந்துட்டு வர்றானாமா. அப்போது அவன் வாழ்ந்துட்டு வரையில் அங்கே இருக்கிற கவிஞர்களெல்லாம் கூப்பிட்டு பாட்டு கேட்டுட்டு தன்னோட அரசவையில் கேட்டுட்டு இருக்கிறது வழக்கமாக இருந்துச்சு. அப்போது ஷிராஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு பரதேசி அப்படிங்கிற ஒரு பாடலை, பரதேசிங்கிற ஒரு டர்க்கி ஒரு பாடலை வந்து அவன் பாடுறானாமா. அந்த பாடல் வந்து டர்க்கி தேசத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோட அழகை வந்து வர்ணனை செய்கிற மாதிரி இருந்ததாமா. அந்த டர்க்கி பெண் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த அவ என் இதயத்தை ஜெயிச்சிட்டா, அவள் இதயத்தை ஜெயிச்சங்காட்டிக்கு அவளோட கரிய மச்சத்துக்காக நான் வந்து ஒரு அவள் ரெண்டு நகரத்தையே வந்து நான் வந்து கொடுக்குறேன், தயாராக இருக்கிறேன், சகலத்தையும் நான் வந்து கொடுக்க தயாராக இருக்கிறேன், அவளுக்காக என்னோட 2 நகரத்தை வந்து நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த கவி வந்து இருக்குது, அந்த கவிதை வந்து இருக்குது. அந்த பெண்ணோட கரிய மச்சத்துக்காக என்னோட 2 நகரத்தை கூட நான் துறக்கி அவளுக்காக நான் இழக்கிறேன், நான் தானம் செய்கிறேன் அப்படின்னு வந்து இருக்கிறதா வந்து அந்த கவி பாட்டு பாடுறார். உடனே அந்த பாரசீக மன்னன் அந்த கவிதையை கேட்டுட்டு சொன்னாராமா, என்ன நீ முட்டாள்தனமாக பாடுற, ஒரு பொண்ணுக்காக வந்து ஒரு அவளோட கரிய மச்சத்துக்காக நீ வந்து 2 நகரத்தை வந்து இழக்கிறியே, இது வந்து நியாயமா, இது ரொம்ப பைத்தியக்காரத்தனமா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த கொடுமையான அந்த மன்னன் கேட்டானாமா. அதுக்கு அந்த கவிஞர் சொன்னாராமா, மன்னா நீ வந்து ரொம்ப கொடுமையான எண்ணம் பிடிச்சவன், இந்த போரில் வந்து நீ என்ன ஜெயிச்ச, உன்னோட சொந்த காலை வந்து நீ இழந்த, உன்னோட சாந்த குலத்தை நீ இழந்த, இப்போ புதைக்கிறதுக்கு பூமி கூட இல்லாமல் இந்த மண்டையோட்டில் மேலே நீ வந்து உட்காந்துட்டு வாசம் செஞ்சுட்டு இருக்கிற, இதனால் நீ ஜெயிச்சது எதுவும் இல்லை, நீ இழந்தது தான் ஜாஸ்தி. ஆனால் நீ வந்து தியாகம்ங்கிற குணத்தை வந்து நீ ஜெயிச்ச அப்படின்னா எல்லாமே வந்து உனக்கு கிடைக்கும், எல்லா உயிர்களும் உன்ட்ட வந்து தலை வணங்கும். ஆனால் நீ வந்து தியாகம்ங்கிற குணத்தை வந்து நீ ஜெயிக்காம நீ வந்து எல்லாத்தையுமே வந்து உன்னோட உங்ககிட்ட இருக்கிற குணங்கள் எல்லாத்தையுமே நீ வந்து இழந்துட்ட, இதனால் நீ வந்து இழந்தையே தவிர எதையுமே வந்து ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி சாமி வந்து ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சொல்கிறார். அதனால் அன்புங்கிற விஷயத்த வந்து அன்புங்கிற விஷயத்தினால நம்ம தியாகம்ங்கிற குணத்தை வந்து எப்போ நம்ம வந்து எனக்கு எதுவும் வேண்டாம்னு நம்ம விடுறோமோ, இதனால் நம்ம வந்து பெறத்தான் செய்கிறோமே தவிர எதையுமே இழக்கல அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். எப்படி அந்த கவிஞர் வந்து அந்த பெண்ணுக்காக 2 நகரத்தை வந்து தாராளமாக கொடுத்தானோ, அதுக்கப்புறம் அந்த கவிஞர் வந்து அந்த தாராளமான குணங்கிறது தான் அவன் பெற்றான். அதே மாதிரி ஆனால் இந்த அரசன் பார்த்தீங்கன்னா எல்லா ஊரையும் ஆண்டு 90,000 பேர்த்த கொன்று அந்த தலைகளை வந்து ஜெயித்தான். ஆனால் அவன் ஜெயிச்சது எதுவும் கிடையாது, அவன் தோத்தது தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா சாந்த குணத்தை இழந்துட்டான், அந்த மென்மையான குணத்தை இழந்துட்டான், அவன் எல்லாத்தையுமே தோத்துட்டான். அப்போ இதில் யார் ஜெயிச்சாங்கன்னா அந்த கவிஞர் தான் ஜெயிச்சான்னு சொல்லி அந்த கவிஞன் வந்து அந்த பாரசீக மன்னனுக்கு வந்து ஒரு புத்தி புகட்டுற மாதிரி இந்த செய்யுள்பா வந்து இருக்கிறதா சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர். உங்களுக்குள்ளார நீங்களும் இந்த அன்பை வந்து பெருக்கி, இந்த உள்ளொளியை பெருக்கி இந்த வந்து விஷயத்தை வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு சொல்கிறார். நாளைக்கு நம்ம இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.